dhoni ரசிகர்கள் அவர்களின் தல இன் மிகப்பெரிய சாதனையாக பார்ப்பது இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பையை இறுதிப் போட்டியை வெற்றி பெற்றுக் கொடுத்தது தான். உலகக்கோப்பை வென்று இருபத்தெட்டு ஆண்டுகளான நிலையில் இரண்டாயிரத்து பதினொன்று உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்தியா முன்னேறியது. ஏற்கனவே இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து ஏழு ஆகிய ஆண்டுகளில் தோல்வியை சந்தித்த இந்திய அணி மற்றும் அதன் ரசிகர்கள் துவண்டு போயிருந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இறுதிப் போட்டி வரை சென்ற இந்திய அணிக்கு சங்ககாரா தலைமையிலான இலங்கை அணியும் சளைத்ததாக இல்லை. இருநூற்று எழுபத்தைந்து என்று வலுவான இலக்கை இறுதிப் போட்டியில் நிர்ணயித்த நிலையில் sehwag முதல் ஓவரிலேயே அவுட் ஆகி இந்திய ரசிகர்களின் மனதில் இடியை இறக்கினார். இந்த உலகக்கோப்பையை sachinுக்காக வெல்ல வேண்டும் என்ற ரசிகர்களின் ஆசை நாயகனாக இருந்த sachin பதினெட்டு ரன்களில் வெளியேற, பிறகு வந்தார் விராட் kohli. விராட் கோலியும் கம்பீரும் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைத்து கோப்பைக்கு அடித்தளம் அமைத்தனர். ஆனால் விராட் வெளியேற, பிறகு கம்பீருடன் ஜோடி சேர்ந்தார் மகேந்திர singh dhoni. நிதான ஆட்டத்தால் நிலைத்து பொறுப்புடன் விளையாடிய இருவராலும் உலகக்கோப்பை கனவு நினைவானது. கம்பீர் சதத்தை தவறவிட்டாலும் நாற்பத்தொன்பதாவது ஓவரில் ஒரு சிக்சர் மூலம் உலகக்கோப்பையை வென்றார் dhoni. அந்த போட்டி முடிந்து பதிமூன்று ஆண்டுகளானாலும் dhoni finishes off in style என்ற ரவி சாஸ்திரியின் குரல் இன்னும் அனைத்து ரசிகர்களின் செவிகளிலும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இருபத்தெட்டு ஆண்டுகளாக உலகக்கோப்பை வெல்லவில்லை என்ற ஏக்கத்தை போக்கியது அந்த சிக்சர். sachinுக்காகவும் கோடிக்கணக்கான இந்திய ரசிகர்களுக்காகவும் அந்த உலகக்கோப்பையை பெற்றுக் கொடுத்தது அந்த சிக்சர். இறுதிப் போட்டியில் dhoni ஆட்டமிழக்காமல் வெற்றி பெறச் செய்த அவரது பேட் அதன் பிறகு ஏலத்தில் விடப்பட்டது. லண்டனில் நடைபெற்ற அந்த ஏலத்தில் மும்பையை சேர்ந்த ஆர் கே குளோபல் என்ற நிறுவனம் இந்திய மதிப்பில் சுமார் எழுபத்தி இரண்டு ரூபாய் லட்சத்திற்கு dhoni விளையாடிய அந்த பேட்டை ஏலத்தில் எடுத்தது. dhoniயின் மனைவி சாக்ஷி பெயரில் இருக்கும் சாக்ஷி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனத்திற்கு நிதி சேர்ப்பதற்காக அவர் விளையாடிய பேட் ஏலத்தில் விடப்பட்டது. அந்த அறக்கட்டளை இந்தியாவில் இருக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவியாக செயல்பட்டு வருகிறது.